யோசிச்சு பாருங்கக்கா, இங்க இருக்கிற இளைஞர்கள்லாம் கேட்குறேன், ஒரு பகுதியில் ஒரு காலத்தில் இந்த பகுதி முழுக்க குடிசைகளாக தான் இருந்தது. அப்படி குடிசைகளாக இருந்த இந்த பகுதியில் வெயில் காலங்களில் அந்த குடிசைகள் எல்லாம் பற்றி எரியும். அப்படி எரியும் போது அந்த குடிசைகளை அணைப்பதற்காக தீயணைப்பு நிலையம், அதுக்கு நம்ம ஒரு நம்பருக்கு ஃபோன் பண்ணுவோம். அந்த நம்பர் யாருக்காவது ஞாபகம் இருக்கா? இப்போ ஒரு மருத்துவ அவசரம்னா என்ன நம்பருக்கு கால் பண்றோம்? கலைஞர் ஐயா உருவாக்கிய 108. காவல்துறைக்கு ஃபோன் பண்ணோம்னா என்ன நம்பருக்கு ஃபோன் பண்ணுவோம்? 100க்கு ஃபோன் பண்ணுவோம். அந்த மாதிரி அந்த தீயணைப்பை அணைப்பதற்காக தீயணைப்பு நிலையத்துக்கு 101 அப்படின்ற எண்ணுக்கு நம்ம ஃபோன் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக இங்கிருந்த குடிசைகளை எல்லாம் கல்லு வீடாக, அடுக்குமாடி வீடுகளாக மாற்றி தந்து நம் வாழ்க்கையிலிருந்தே 101 என்கின்ற எண்ணை அளித்த ஆயிரத்தில் ஒருவர் நம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அந்த தன்னிகர் இல்லாத தலைவரின் பெயரால் இன்றளவும் கலைஞர் கனவு இல்ல திட்டம் என்கின்ற திட்டம் வீடற்ற மக்களுக்கு வீடு வழங்கி கொண்டிருக்கின்ற நம் தன்னிகர் இல்லாத தலைவர் தான் நம்முடைய முதல்வர் MK Stalin அவர்கள். வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் சொந்த வீடு இருக்கு, ஆனா முறையான பட்டா இல்லை. இது என் வீடு தான் அப்படின்றத உறுதி பண்ணுவதற்காக எந்த ஒரு ஆவணமே இல்லாம மனதளவில் குமுறி கொண்டிருக்கின்ற லட்சக்கணக்கான நடுத்தர ஏழை மக்களுக்கு இது உங்கள் சொத்து என்பதை உறுதி செய்வதற்காக பட்டாவை வழங்கிய பாசமிகு முதல்வர் தான் நம்முடைய முதல்வர் MK Stalin அவர்கள். இப்போ வீடு கொடுத்துட்டாங்க, நம்ம வாழ்றதுக்கு ஒரு இடமை வந்து உறுதி பண்ணிட்டாங்க. யாரெல்லாம் இதுல 96 படம் பார்த்துருக்கீங்க? அதுல லைஃப் ஆஃப் ராம்னு ஒரு பாட்டு வரும், எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அந்த பாட்டை இன்னொரு வாட்டி நீங்க வீட்டில் போய் பாருங்க. அந்த பாட்டுல Vijay சேதுபதி அவர்கள் கைரிச்சா இழுக்கிற ஒரு நண்பரோட கையில தோள் போட்டு அந்த ரிச்சாவை அவர் இழுத்துட்டு போவார். இன்றளவும் கொல்கத்தா மாதிரியான பெருநகரங்கள்ல கைரிச்சாக்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனா திரைப்படத்துல வசனம் எழுதுறாரு, மனிதனே மனிதனை இழுக்கும் கைரிச்சாவை ஒழிப்பேன்னு. அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த கைரிச்சாவை ஒழித்து சைக்கிள் ரிச்சா கொடுக்கிறாரு. இன்றைக்கு அது ஆட்டோ ரிச்சாவாக மாறி பெண்களை பாதுகாக்கிற பிங்க் ரிச்சா வரைக்கும் நம்முடைய முதல்வர் அதை செயல்படுத்தி இருக்கிறார். இப்ப யாருனாலும் பேருந்துல ஏறி போயிட முடியும்ல. இப்ப இங்க இருக்கிற இளைஞர்கள் கேட்கிறேன், ஒரு பேருந்துல நீங்க ஏறுறீங்கப்பா, அப்ப வந்து அந்த பேருந்தினுடைய ஓட்டுநரோ இல்லைன்னா அங்க இருக்கிற கண்டக்டரோ நீ ஏறக்கூடாதுப்பா அப்படின்னு சொன்னா நீங்க என்ன சொல்வீங்க அடுத்த நிமிஷம்? இது என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா, நான் ஏறுவேன்னு சொல்லுவீங்கல்ல. ஆனா ஒரு காலத்துல பேருந்துகள்ல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டும்தான் ஏறுற மாதிரி இருந்தது. அப்போ முன்னாடிலாம் பேருந்துகள்ல வந்து எல்லாரும் ஏறிட முடியாது, உயர் ஜாதியினர் மட்டும்தான் பேருந்துல ஏற முடியும். அப்படி இருந்த காலகட்டம் தாண்டி தொலைதூர பேருந்துகளை எல்லாம் நாட்டுடைமையாக்குறாரு நம்முடைய அறிவாசான் அண்ணா அவர்கள். நம் கலைஞர் அவர்கள் அனைத்து பேருந்துகளையும் நாட்டுடைமையாக்குறாரு. யாருனாலும் அந்த பேருந்துல ஏறலாம், எல்லா சமூகத்தினரும் அந்த பேருந்துல ஏறணும் அப்படின்றத உறுதி பண்ணவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சின்ன சின்ன கிராமங்களினுடைய கடைக்கோடி வீட்டோட படிக்கட்டுகள் வரை சாலை போடுறாரு. எதுக்காக சாலை? சாலை போட்டு மினி பஸ் விடுறாரு. மினி பஸ் விட்டு நவீன பேருந்து நிலையத்தை கட்டுறாரு. ஒரு கிராமத்தினுடைய கடைசி வீட்டில் இருக்க ஒரு பொண்ணோ ஒரு பிள்ளையோ படிக்கணும்னு நினைச்சிட்டா அதற்கு எதுவுமே தடையாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக போக்குவரத்துல ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையே நம்முடைய கலைஞர் அவர்கள் நிகழ்த்தினார். அவ்வளவுதான்ப்பா, இதுக்கு மேல போக்குவரத்துல செய்யறதுக்கு வேற சாதனையே இல்லை அப்படின்னு இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கும் போதுதான் 2021 நம்மளுடைய முதல்வர் அவர்கள் முதல்வராக பதவியேற்கிறார். அவர் போடுற முதல் கையெழுத்து விடியல் பயண திட்டம். இன்னைக்கு பெண்கள் வந்து வேற ஒரு ஏதாவது ஒரு ஸ்கீம்ல அப்ளை பண்ணணும்னா அதுக்கு ஃபார்ம் எல்லாம் வாங்கி அப்ளை பண்ணணும், ஆமா தானக்கா? ஆனா பேருந்துல ஏறணும்னா நம்ம பெண்ணா மட்டும் இருந்தா போதும், அதுக்கு எந்த ஃபார்மையுமே அப்ளை பண்ண வேண்டாம். பேருந்துல ஏறணும்னா அந்த கண்டக்டர் ஒரு டிக்கெட்டை கிழிச்சு எங்க கையில கொடுத்துருவாரு. அந்த அளவுக்கு விடியல் பயணம் அப்படின்றது பெண்களுடைய வாழ்க்கையில நிறைய முன்னேற்றங்களை மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கு. எத்தனையோ பேர் பூக்கடை வச்சிருக்காங்க, பழக்கடை வச்சிருக்காங்க, தினக்கூலி வேலைக்கு போறாங்க. அப்படி போறவங்களுக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, முன்னாடிலாம் ஒரு அக்கா பூக்கடை வச்சிருக்காரு. அந்த அக்கா என்ன பண்ணுவாங்க, பூவை வந்து காலையில வாங்கிட்டு வந்து வச்சு சாயந்தரம் வரையும் விற்பாங்க, மறுநாள் காலையில போவாங்க. ஆனா இப்போ நடுவுல எப்ப காலி ஆனாலுமே அந்த அக்கா பக்கத்துல இருக்கிற கோயம்பேடுக்கு பஸ் ஏறினாங்களா போனாங்களா வாங்கிட்டு வந்து அவங்களோட வியாபாரம் செய்யலாம். அதே மாதிரி எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு அக்கா எப்பவுமே கோயம்பேடு வரைக்கும் வருவாங்க, பஸ்ல தான் வருவாங்க காலையில எழுந்து. அவங்க பொண்ணு எப்பயாவது மாசத்துக்கு ஒரு தடவை அவங்கள பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வரும். வீட்டுக்கு வந்து, ஏமா நீ ஏன் எங்க வீட்டை தாண்டி தான் நீ வேலைக்கு போற, ஒரு வாட்டியாவது என்னை வந்து பார்த்துட்டு போகலாம்ல, என் பிள்ளைங்களை வந்து பார்த்துட்டு போகலாம்ல, ஏன் உங்களுக்கு பேர பிள்ளைங்கன்னா இஷ்டமே இல்லையா அப்படின்னு சண்டை போட்டு போவான் உங்க பொண்ணு. இப்போ இந்த விடியல் பயணம் வந்ததுக்கு அப்புறம் அந்த அக்கா வேலைக்கு போறாங்க. வேலையை முட்டு வரும்போது அந்த பொண்ணு வீட்டில் இறங்கி பொண்ணை போய் பார்த்துட்டு பேர பிள்ளைங்களை பார்த்துட்டு இன்னொரு பஸ்ஸை பிடிச்சி வராங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் இந்த விடியல் பயணம் அப்படின்றது நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கு. இப்போ இங்க பக்கத்துல பேருந்து நிலையம் இருக்கு. நான் இங்க வந்து உட்காந்தோன்னே அந்த அக்காட்ட கேட்டேன், என்னக்கா இங்க இருந்து நிறைய பசங்க வந்து பேக் மாட்டிட்டு போறாங்களே என்னன்னு கேட்டேன். அதுக்கு அந்த அக்கா சொன்னாங்க, பக்கத்துல பேருந்து நிலையம் இருக்குமா, வேலை முடிச்சுட்டு போற பிள்ளைங்க இல்லை கல்லூரிக்கோ இல்லை படிப்புக்கோ எதுக்கோ வேலை வெளியில போயிட்டு போற பிள்ளைங்க போறாங்க அப்படின்னு சொன்னாங்க. யோசிச்சு பாருங்க, படித்துட்டு வீட்டில் வேலைக்காக வாய்ப்பை தேடி இருக்கிற அந்த பெண்களுக்கு இந்த இலவச விடியல் பயணம், கட்டணமில்லா பயணம்ன்றது அவர்களுடைய வாழ்க்கைக்கான துருப்புச்சீட்டு. என்னுடைய தோழி ஒருத்தி, நாங்கள் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வீட்டில் இருந்தோம். எனக்கு வேலை கிடைக்கிறதுக்காக அப்போ அவங்க வீட்டில் வந்து நீ டெய்லி வந்து இன்டர்வியூன்னு போற, ஆனால் உனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, போயிட்டு வர அந்த செலவு மட்டும்தான் நீ வேஸ்ட் பண்ற, நிஜமாவே நீ இன்டர்வியூக்கு தான் போறியா இல்லை அந்த காசை வாங்கிட்டு போய் ஏதாவது பண்றியா அப்படின்னு அவங்க அம்மா, இதுக்கப்புறம் நீ இன்டர்வியூக்கெலாம் போவேணா, வீட்டில் உட்காந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க வீட்டிலனா டெய்லி அந்த கடைகளில் விற்கிற அந்த 1 ரூபா டப்பா இருக்குல்ல, அதை மூடி போட்டு கொடுப்பாங்க. அப்படி போட்டு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு தினசரி அவங்க எவ்வளோ டப்பாக்கு வந்து மூடி போடுறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியான காசு வந்து அவங்களுக்கு கிடைக்கும். நீ டெய்லி என்கிட்ட இன்டர்வியூன்னு போய் சொல்லிட்டு காசை வாங்கிட்டு போற, அதுக்கு பதிலாக நீ எனக்கு அந்த வேலையை பண்ணனா எனக்கு ஒரு 100 ரூபாயோ 200 ரூபாயோ வரும், நீ இன்டர்வியூக்கு போவேணாம் அப்படின்ட்டாங்க அவங்க அம்மா. ஒரு நாள் எங்களுடைய பேராசிரியர் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி உங்களுக்கு இந்த அரசு இலவசமாக பேருந்து விட்டுருக்கு, கட்டணமில்லாத பயணம் விட்டுருக்கு, ஒரு 4-5 இன்டர்வியூக்காவது போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னார். அவங்க அம்மா கிட்டேயும் சொன்னார். சரி ஓகே நம்ம போவோம்னு அந்த பிள்ளையும் தொடர்ந்து 10 இன்டர்வியூ அட்டன் பண்ணா. யோசிச்சு பாருங்க, டெய்லி கிளம்பி போயிடுவா. 10 இன்டர்வியூ அட்டன் பண்ணா நல்லபடியாக அவளுக்கு வேலை கிடைச்சிது. அவங்களுடைய வீட்டினுடைய சூழல் அப்படியே மாறி போச்சு. அந்த பொண்ணு வேலைக்கு போய் மொதல் மாதம் சம்பளம் வாங்கணும்னா என்ன பண்ணியிருப்பா? ஒரு 4 ட்ரெஸ் எடுத்திருப்பாளா, நல்லா ஒரு பேக் வாங்கியிருப்பாளா, ஒரு ஸ்லிப்பர் வாங்கியிருப்பாளா? அப்போ அது வாங்கும் போது இந்த மாதிரி எத்தனை பேர் செய்யும் போது அந்த துணிக்கடை வியாபாரம் ஆச்சா, அந்த ஸ்லிப்பர் கடை வியாபாரம் ஆச்சா, அந்த ஹேண்ட்பேக் கடை வியாபாரம் ஆச்சா? இப்போ அந்த துணி கடைக்காரன் என்ன பண்ணுவான், அடுத்து ஒரு போர்டு போடுவான், வேலைக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு. ஒரு சின்ன விடியல் பயண திட்டம் இந்த சமூகத்துல எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்றத நினைத்து ஏற்படுத்திய தலைவர் தான் நம்முடைய முதல்வர் அவர்கள். பள்ளி மாணவர்களுக்கு இந்த மதிய உணவு வழங்குற திட்டம் இருக்கு இல்லையா, அந்த திட்டத்துக்கு கிட்டத்தட்ட 100 ஆண்டு கால வரலாறு இருக்கு. 100 வயசுக்கு மேலன்னு வச்சுக்கோங்க. முதலா இந்த 1000 விளக்கு பகுதியில இருந்த ஒரே ஒரு பள்ளியில் சர்பிட்டி தியாகராயர், நம்முடைய முன்னோடியான சர்பிட்டி தியாகராயர் அவர்களால் மதிய உணவு திட்டம் தொடங்கப்படுது 1920ல. அதற்கு பின்பு வந்த எம்ஜிஆர் அவர்கள், காமராஜர் அவர்கள், நம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த மதிய உணவு திட்டத்தை வளர்த்தெடுக்கிறாங்க. மேல மேல அதுக்கான அடிஷ்னல் இதை ஆட் பண்ணி அந்த மதிய உணவு திட்டத்தை வளர்த்து, எதுக்கு? எல்லாருக்கும் கல்வி கிடைக்கணும், குழந்தைங்க படிக்கணுன்றதுக்காக. இப்போ இதே 1000 விளக்கு தொகுதி தந்த நம் அற்புத விளக்கு முதல்வர் MK Stalin அவர்கள் காலை உணவு திட்டத்தையும் சேர்த்து தந்து அந்த திட்டத்தின் நோக்கத்தை முழுமையடைய செய்திருக்கிறார். பசியோடு இருக்கிற ஒரு குழந்தை எப்படி முழுமையான கல்வி அறிவை பெற முடியும்? காலையில் அந்த உணவு அப்படின்றது வீட்டில் அம்மாக்கள் வந்து காலையில எழுந்து செய்யற அந்த உழைப்போ அப்படி இல்லை அந்த பணமோ சம்பந்தப்பட்டதையும் தாண்டி நேரம் சம்பந்தப்பட்டது. இவ்வளவு நுணுக்கமாக ஒரு தலைவரால் சிந்திக்க முடியும்னா தாயுள்ளம் கொண்ட தலைவரால் மட்டும்தான் இது சாத்தியம். அவர்தான் நம்முடைய முதல்வர் அவர்கள்.
மகளிரை நம்பி மகளிருக்காக மகளிருக்கு மதித்த ஒரே தலைவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். யோசிச்சு பாருங்கக்கா, முன்னாடிலாம் இப்போ இந்த பகுதியிலேயே வச்சுக்கலாமே, ஒரு குழு ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து இந்த பகுதியோட முன்னேற்றத்திற்கான குழுவா வேணாலும் இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு கோவிலோட நிகழ்ச்சி நடத்த போறாங்க, அதுக்காக ஒரு குழு தொடங்குறாங்க. அந்த குழுக்கள்ல கூட மகளிருக்கு அனுமதி இருக்காது. ஆனா மகளிரை நம்பி மகளிர் சுய உதவி குழுக்களை தொடங்கியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் 4,84,000 மகளிர் சுய உதவி குழுக்கள் இருக்கு கிட்டத்தட்ட. அதனுடைய அர்த்தம் என்ன? 4,84,000 பெண் தலைவர்கள் இருக்காங்க, 4,84,000 பெண் செயலாளர்கள் இருக்காங்க, 4,84,000 பெண் பொருளாளர்கள் இருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய மூலை முடுக்கெல்லாம் பெண் தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் இருக்கிறாங்கன்னா அதற்கு காரணம் இந்த திராவிட இயக்கம். தோராயமா இந்த பகுதியில ஒரு 10,000 சுய உதவி குழுக்கள் உறுப்பினர்கள் இருப்பாங்களா? அந்த பெண்கள் எல்லாமே அவங்க வீட்டில் ஏதோ ஒரு செலவு திடீர்னு வந்துருச்சு, இல்லை அவங்களோட அன்றாட செலவு, இல்லை இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கான படிப்பு செலவு, இல்லை உங்களுக்கான ஏதோ ஒரு அவசர செலவு அப்படின்னா அவங்க நம்பிக்கையாக அந்த செலவுக்கான பணத்தை ஏற்பாடு செய்வாங்க. அந்த அளவிற்கு அவர்களுக்கு நம்பிக்கையை தந்த இயக்கம் இந்த இயக்கம். இப்போ பெண்கள் சுதந்திரம்னு சொல்கிறோம்ல, பெண் சுதந்திரம்னா என்ன? நான் நினைச்ச நேரத்தில் நினைச்ச இடத்துல நினைச்ச விஷயத்தை செய்கிறதையும் தாண்டி நான் ஒரு விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணா அதை செய்ய மாட்டேன்னு தைரியமா சொல்றது, எங்களை தைரியமாக சொல்ல வைத்த இயக்கம் இந்த திராவிட இயக்கம், நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இந்த அளவிற்கு பெண்களின் முன்னேற்றத்திற்காக சிந்தித்து செயல்பட்ட இயக்கம் இந்தியாவிலேயே திராவிட இயக்கம் ஒன்று மட்டும்தான் தோழமைகளே. இப்படி குடும்பத்துக்காக சமுதாயத்துக்காக உழைக்கிற பெண்களுக்கு அரசாலான ஒரு அங்கீகாரம். அவர் என்ன சொல்றாரு? உங்களுக்கான உதவின்னு சொல்ல, உங்களுக்கான உரிமை தொகைன்னு சொல்லிட்டு மகளிர் உரிமை தொகை மாதம் மாதம் 1000 ரூபாயை தருகிறார். இப்போ இங்க இருக்கிற ஆண்கள் உங்களோட வீட்டில் இருக்கிற ஒரு உங்க மனைவியோ இல்லை பெண் குழந்தையோ உங்களோட அக்காவோ தங்கச்சியோ அம்மாவோ யாரோ ஒருத்தர் வந்து உங்ககிட்ட அண்ணா 100 ரூபாய் கொடுங்க, அப்பா 100 ரூபாய் கொடுங்க அப்படின்னு கேட்டா ஏன்னு காரணம் கேட்காம கொடுத்துருவீங்களா? எதுக்குமா 100 ரூபாய்? வீட்டுக்கு அரிசி வாங்கணும்ப்பா, இல்லை வீட்டுக்கு காய்கறி வாங்கணும், அப்பா நான் படிக்கிறதுக்கு நோட்டு வாங்கணும், இல்லை எனக்கு மேக்கப் பொருள் வாங்கணும், இல்லை அண்ணா ஒரு பேனா வாங்கணும், அண்ணா ஒரு வாட்ச் வாங்கணும், ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னு அந்த காரணத்தை சொன்னால்தான் இந்த ஆண் சமூகம் பெண்கள் கிட்ட காசு கொடுப்பாங்க. ஆனால் எங்களிடம் எந்த காரணத்தையும் கேட்காமல் மாதம் மாதம் 1000 ரூபாயை எங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு போடுற தாயுள்ளம் கொண்ட தந்தை தான் எங்களுடைய முதல்வர் MK Stalin அவர்கள்.
இந்த 1000 ரூபாய் அப்படின்றது வெறும் பணம் சம்பந்தப்பட்டது அல்ல. எத்தனையோ ஏழை எளிய அக்காக்களுக்கு, தங்கைகளுக்கு, அம்மாக்களுக்கு அந்த 1000 ரூபாய் பல வகைகளில் அவர்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. கல்வி தான் அடிப்படை. நம்மளுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்கு அடிப்படை கல்வி. நம்முடைய திராவிட இயக்கத்தின் தாயான நீதி கட்சி ஆரம்பிக்கப்பட்டதே கல்வி எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்ற கொள்கையை அடிப்படையாக கொண்டுதான். நம்ம கலைஞரையா ஒரு ப்ரோக்ராம் எழுதுறாரு. இங்க இருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். கம்ப்யூட்டர்ல ப்ரோக்ராம்னா நம்ம எப்படி இன்புட் கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி அவுட்புட் வரும், அதை தான் ப்ரோக்ராம்னு சொல்லுவாங்க. நம்ம கலைஞரையா ஒரு சிறந்த ப்ரோக்ராம் எழுதுறாரு. என்னன்னு கேட்குறீங்களா? அவர் எங்கெல்லாம் பள்ளிக்கூடம் இல்லையோ அங்கெல்லாம் போய் பள்ளிக்கூடத்தை திறக்கல. அதற்கு மாறாக 1 கிலோமீட்டருக்கு ஒரு துவக்கப்பள்ளி, 3 கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலை பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு ஒரு மேல்நிலை பள்ளி, 7 கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளின்னு சிறந்த ப்ரோக்ராம் எழுதுறாரு. அதனுடைய அவுட்புட் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் 38,000 தரமான அரசு பள்ளிகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்முடைய முதல்வர் அவர்கள் வாரத்துக்கு ஒரு ப்ரோக்ராம் எழுதுறாரு. அரசு பள்ளி கல்லூரிகள்ல இலவச சீருடை, புத்தகம், பஸ் பாஸ், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம் அப்படின்னு வாரத்துக்கு சொல்லப்போனா நாளுக்கு ஒரு ப்ரோக்ராம் எழுதிக்கிட்டே இருக்காரு. இந்த தமிழ் புதல்வன் திட்டம்லாம் அதனுடைய பலன்களை நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியாது. இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பாருங்களேன். ஒரு பெரிய மாளிகை, அந்த மாளிகையில 1000 ஜன்னல் இருக்கு. அந்த ஜன்னல் 1000 ஜன்னல் இருக்கிற ஒரு மாளிகையில உங்களோட குழந்தைகள் போய் எந்த ஜன்னலை திறப்பாங்கன்னு நம்மளால யோசிச்சே பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு திறன் மேம்பாட்டிற்காக பயிற்சி தருகிற ஒரு திட்டம் தான் இந்த நான் முதல்வன் திட்டம். இந்த நான் முதல்வன் திட்டத்தினுடைய பலன் எப்படி இருக்கும் சும்மா நம்ம யோசிச்சு பார்ப்போம். முன்னாடி நம்ம கலைஞரையா டிவி கொடுத்தாரா? அது என்ன சொன்னோம்? கலைஞர் டிவி கொடுத்தாரு. இன்னைக்கு நம்ம வீட்டில் எல்லார் வீட்லயும் LED TV இருக்கா? முன்னாடி நம்ம கலைஞரையா கேஸ் ஸ்டவ் கொடுத்தாரா? இன்னைக்கு நம்ம எல்லார் வீட்லயும் 4 அடுப்பு இருக்கிற கேஸ் ஸ்டவ் இருக்கா? அந்த மாதிரி இப்பொழுது நம்முடைய முதல்வர் உருவாக்கிற இந்த நான் முதல்வன் திட்டத்தின் விளைவாக நாளைக்கு ஒவ்வொருத்தரோட வீட்லையும் doctor, engineer, teacher, IAS, IPS, advocate, magistrate, judge அப்படின்னு எல்லா CEO, ஐடியில் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க அப்படின்னு இருக்கணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்ட திட்டம் தான் இந்த நான் முதல்வன் திட்டம். நான் தமிழ்நாட்டினுடைய முதல்வர், ஆனா நீங்க ஒவ்வொரு துறையிலும் முதல்வராக வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட நம் முதல்வரோட கனவு திட்டம் தான் இந்த நான் முதல்வன் திட்டம்.
இப்படி நம்மளுடைய மக்களோட எல்லா தரப்பினர்களுக்கும் ஏத்த மாதிரி திட்டங்களை பார்த்து பார்த்து செய்யற ஒரு இயக்கத்தை, ஒரு அரசை இந்தியாவில் வேற எங்கேயாவது நம்மளால பார்த்துட முடியுமா? அதுதான் இந்த திராவிட இயக்கம். எந்த பெண்ணா வேணாலும் இருக்கலாம். அது வந்து திராவிட இயக்கத்தை ஏற்றுக்கிற பெண்ணா இருந்தாலும், இல்லை ஏற்றுக்காத அந்த கொள்கைகளை ஏற்றுக்காத பெண்ணா இருந்தாலும், யாரா இருந்தாலும், ஆனா தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு பெண்ணுமே போற்றி வளர்த்தெடுக்க வேண்டிய இயக்கம் இந்த திராவிட இயக்கம் என்பதுதான் நிதர்சனம் தோழமைகளே. ஒரு தடவை ஒரு சின்ன நிகழ்வு, கலைஞர் ஐயா அவரை வந்து ஒருத்தர் பார்க்குறாரு. அதாவது தலைமைச் செயலகத்தில் உயர் பதவியில் இருக்கிற ஒருத்தருக்கு திடீர்னு உடம்பு முடியல. அவரை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 15 லட்சம் ரூபாய் அவருக்கு அப்பவே செலவாகுது. இதை கலைஞர் ஐயா கிட்ட தெரியப்படுத்துறாங்க. தெரியப்படுத்தினோடனே அவர் என்ன சொல்றாரு, அந்த தனியார் மருத்துவமனைக்கான செலவில் ஒரு தீர்மானம் போட்டு அவங்களுக்கு உதவி பண்றாரு. உதவி பண்ணிட்டு, உதவி பண்ணதோட அவர் நிற்கல. யோசிச்சு பாருங்க, ஒரு முதல்வர், ஒரு கலைஞர் யோசிக்கிறாரு, உதவி பண்ணதோட நிற்காம இவருக்கு என்ன தெரியும், அதனால என்னை வந்து பார்த்துட்டாரு, என்னால் என்னை தொடர்பு கொள்ள முடியாம இருக்கிற என் தமிழ்நாட்டு மக்கள் ஒரு கடைக்கோடியில் இருந்தா அவனுக்கு உதவி தேவைப்பட்டா எப்படி என்னை தொடர்பு கொள்வான், அவங்களுக்கு நான் எப்படி உதவி பண்றது அப்படின்றதுக்காக கலைஞரையா கொண்டு வந்த திட்டம் தான் கலைஞர் காப்பீட்டு திட்டம். இன்றைக்கு கோடிக்கணக்கான மக்கள் அந்த திட்டத்தின் மூலமாக பலனடைந்து நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நினைக்கும் போது நம்முடைய ஆரோக்கியத்தில் ஒரு அப்பா அம்மா எந்த அளவிற்கு அக்கறை எடுத்துக்கொள்வாங்கோ அதே அளவிற்கு அக்கறை எடுத்துக்கொண்ட ஒரு தலைவர் நம்முடைய தலைவர் முத்தமிழறிஞர் அவர்கள். இன்றைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் மருத்துவத்துறையில எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. அதெல்லாம் நான் மருத்துவத்துறையை அப்படின்னு மட்டும் பட்டியல் போட்டாலே எனக்கு 24 மணி நேரங்கள் பத்தவே பத்தாது. அந்த அளவிற்கு ஒவ்வொரு துறையிலும் பார்த்து பார்த்து திட்டங்களை செயல்படுத்துகிற இயக்கம் இந்த திராவிட இயக்கம். இறுதியாக இப்போ நம் கலைஞர் ஐயா நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயா அவர்களுடைய தவ புதல்வன் நம்முடைய முதல்வர் MK Stalin அவர்கள் தொடங்கி வைத்த ஓரணியில் தமிழ்நாடு. எப்போதெல்லாம் வடக்கிலிருந்து இந்த தமிழ் நிலத்தை மொழியால், பண்பாட்டால், அரசியலால் விழுங்கி செரிக்க ஆரிய படையெடுப்பு இங்க வருதோ அப்பெல்லாம் திராவிட பெருஞ்சுவராக எழுந்து நின்று தெற்கே ஒரு இனம், தனியே அதற்கு ஒரு குணம் என்பதை அண்ணாவும் கலைஞரும் நம் தளபதியாரும் தொடர்ந்து போராடி போராடி நிரூபிச்சுட்டே தான் இருக்காங்க. யோசிச்சு பாருங்கக்கா, இந்த போராட்டம் இன்னைக்கு நேத்துக்கு அல்ல.
இளைஞர்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகால போராட்டம். எதுக்காக இந்த போராட்டம்? ஒரு மாநிலம் தன்னுடைய இன மொழி உரிமையை இழந்தால் அந்த மாநிலத்தினுடைய அவல நிலை என்ன என்பதற்கு இந்த உலகிற்கே சாட்சியாக நின்ற மாநிலம் மணிப்பூர். அப்படிப்பட்ட நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்குவதற்காகத்தான் சில சதிகார கூட்டங்கள் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து விஷ பாம்புகளை போல் காத்து கொண்டிருக்கின்றன. அந்த ஆரியத்திற்கும் பாசிசத்திற்கும் எதிரான எதிர்ப்புணர்வு இங்க இருக்கிற ஒவ்வொருவருடைய நெஞ்சில் நெருப்பாய் இருக்கிற வரைதான் இந்த இனமும் மொழியும் நிலமும் நமக்கு சொந்தம். அதற்கான படைவரிசை போன்றதுதான் இந்த திராவிட இயக்கம். இந்த திராவிட போர் படையோட வலிமையை மேலும் வலுப்படுத்துவதற்காகத்தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் ஒரு முக்கியமான முன்னெடுப்பு ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற முயற்சியை முன்னெடுத்திருக்கிறார். இது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உறுப்பினர்களை சேர்க்கிற கூட்டத்தின் இல்லாம தமிழ் மக்கள் மீது, தமிழ் மொழியின் மீது, தமிழ் பண்பாட்டின் மீது ஏவப்படுகிற சர்வாதிகாரத்திற்கு எதிராக மக்களை ஒன்று சேர்க்கிற ஒரு மானமுள்ள முயற்சி. நம்முடைய குழந்தைகளோட படிப்புக்காக பணம் தராத ஒன்றிய பாஜகவை எதிர்த்து போராட வாருங்கள் என்று அழைக்கிறோம். நம்முடைய விவசாயிகளுடைய 100 நாள் வேலைக்கு நிதியை தராம ஊர் ஊரா சுத்திட்டு இருக்க பிரதமரை கேள்வி கேட்க வாருங்கள் என்று அழைக்கிறோம். கீழடி நம் தாய்மடி. நம்ம மட்டும்தான் பேசிட்டு இருந்தோம் தமிழருக்கான அருமை பெருமைகளை. இன்று ஆய்வின் மூலமாக இந்த உலகத்தையே பேச வைத்தது மண் அந்த கீழடி மண். அதனுடைய முடிவுகளை வெளிவிடாம தடுத்து கொண்டிருக்கின்ற தடியர்களை கேள்வி கேட்க வாருங்கள் மக்களே என்று அழைக்கின்றோம். இன்னைக்கு நம்ம எல்லாத்துலயும் நம்பர் 1. இந்த உயரத்தை நாம் அடைந்திருப்பதற்கும் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கும் ஒரு முக்கியமான காரணம் என்ன? ஆங்கில அறிவு. இதை சாத்தியமாக்கியது அண்ணா அவர்களுடைய இருமொழி கொள்கை. அந்த இருமொழி கொள்கையை சிதைப்பதற்காக சில சின்ன புத்திக்காரர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு எதிர்த்து போராட வாருங்கள் மக்களே என்று அழைக்கின்றோம். இந்தியை திணித்து சமஸ்கிருதத்திற்கு அதிக நிதியை ஒதுக்கி தமிழை அழிக்க நினைக்கின்ற தற்குறிகளுக்கு எதிராக போராட வாருங்கள் என்று அழைக்கிறோம். மக்கள் தொகையின் அடிப்படையில் எம்பிக்களுடைய எண்ணிக்கையை குறைத்து நம்முடைய ஜனநாயக குரல் வளையை நெரிக்க நினைக்கிற குள்ளநரிக்காரர்களை விரட்ட போராட வாருங்கள் என்று அழைக்கிறோம். இங்க இருக்கிற மக்கள்லாம் யோசிக்கலாம், ஓரணியில் தமிழ்நாடுன்னு நம்ம எல்லாரையும் கூப்பிட்டு ஏன் அதிமுகவையும் தவெகவையும் எதிர்க்காம இந்த ஒன்றிய பாசிச பாஜகவை மட்டும் இந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு கேட்கலாம். தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சிகள் தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடுவதை விட்டுவிட்டு, தமிழ்நாட்டிற்காக போராடுவதை விட்டுவிட்டு, ஏன் அவர்கள் எல்லாம் தமிழர்கள் என்பதையே மறந்துவிட்டு காவி கொடியை தூக்கிட்டாங்க.
தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சியினருக்கு பாசிச காவி நோய் பிடித்திருக்கிறது. அப்ப நோய் பிடிச்சிருக்குன்னா நம்ம அந்த நோயாளிகளோடு போராடுவோமா, இல்லை அந்த காவி பாசிச நோயோடு போராடுவோமா? அந்த நோயோடு போராடி அந்த நோயை தமிழ்நாட்டு மண்ணிலிருந்து விரட்டுவதற்காக ஓரணியில் வாருங்கள் மக்களே என்று அழைக்கின்றோம். மறைமுகமாக மனு தர்மத்தை கொண்டு வந்து ஜாதி மத வேறுபாடுகளால் மக்களை பிளந்து ஆட்சி செய்கின்ற இந்த ஒன்றிய பாசிச பாஜகவை எதிர்த்து பிறர்போக்கும் எல்லா உயிருக்கும் பிறப்பின் அடிப்படையில் அனைவரும் சமம் என்று சொன்ன வள்ளுவனின் பெயரால் ஓரணியில் தமிழ்நாடு என்று உங்களை அழைக்கின்றோம். இது மட்டுமா? யோசிச்சு பாருங்க, இங்க இருக்கிற எல்லாருமே மழை, புயல், வெள்ளம்னு நம்ம பாதிச்சு தத்தளித்துட்டு இருக்கும்போது நமக்கு எந்த உதவியுமே செய்யலை, நமக்காக ஒரு நிதியை கூட தராம பாதகம் செய்த அந்த ஒன்றிய பாஜகவை, பாதகம் செய்பவர்களை கண்டு பயம் கொள்ளல் ஆகாது பாப்பா, Modi மிதித்து விடு பாப்பா, அவர்கள் முகத்தில் காரி உமிழ்ந்து விடு பாப்பா என்று சொன்ன பாரதியின் பெயரால் ஓரணியில் தமிழ்நாடு வாருங்கள் என்று அழைக்கின்றோம் உங்களை. பெண்களுக்கு எதிராக எல்லா குற்றங்களையுமே செய்து கொண்டிருக்கின்ற அந்த பாஜகவின் குணத்தை தோலுரித்து காட்டுவதற்காக, தமிழ்நாட்டு பெண்களுக்காக, பெண் சுதந்திரத்திற்காக, பெண் சமத்துவத்திற்காக தன் வாழ்நாளெல்லாம் பாடுபட்ட பேரன்பாளர் பெரியாரின் பெயரால் ஓரணியில் தமிழ்நாடு வாருங்கள் என்று அழைக்கின்றோம். நமக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய நிதியை தராம, நமக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய நிதியை தராம ஏமாத்திக்கிட்டு இருக்கிற இந்த ஒன்றிய பாசிச பாஜகவை பேரறிஞர் அண்ணாவின் பெயரால் அழைக்கின்றோம். வாருங்கள் மக்களே, ஓரணியில் தமிழ்நாடு என்று. இறுதியாக கடைசியா ஒரு பாயிண்ட சொல்லி முடிச்சுக்கிறேன். நம்ம வந்து பெரியாரை சொல்லிட்டு அண்ணாவை சொல்லிட்டு நம்ம கலைஞரை சொல்ல நல்லா இருக்குமா? நீங்களே சொல்லுங்க. கல்வி யோசிச்சு பாருங்க, உங்களுக்கெல்லாம் எதுக்கு கல்வி? நீங்க உங்க அம்மா அப்பா பண்ற குலத்தொழிலை போய் செய், கூலி வேலையை போய் செய், விஸ்வகர்மா திட்டத்தின் மூலமாக கைத்தொழில் செய், பானை செய், செருப்பு செய் அப்படின்னு கல்வி என்கின்ற கட்டை விரலை காணிக்கையாக கேட்கின்ற களவாணிகளின் அடித்து அவர்களது பட்டையை உரிக்க, அவர்களை சுடுகாட்டில் வேக வைக்க கலைஞர் என்கின்ற காலத்தை வென்ற தலைவரின் பெயரால் ஓரணியில் தமிழ்நாடு வாருங்கள் மக்களே என்று அழைக்கின்றோம். நம் தமிழ் மண் மொழி மானம் காக்க நம்முடைய திராவிட நாயகர் முதல்வர் MK Stalin அவர்களது பெயரால் ஓரணியில் தமிழ்நாடு வாருங்கள் மக்களே என்று அழைக்கின்றோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. நன்றி, வணக்கம்.